Face Mask தரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருவள்ளூரில் வடக்கு மாவட்டத்தில் இருக்க அம்மா பேரவை செயலாளர் பார்த்தீங்கன்னா விஜயகுமார்னு சொல்கிறாரு. இவர் முன்னாள் எம்எல்ஏயும் கூட. இவர் பார்த்தீங்கன்னா கட்சியிலேருந்து நீக்கப்பட்டிருக்காரு. ஸோ எதனாலன்னு சொல்லிட்டு பார்க்கணும். இருமொழி கொள்கைக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ஆதரவு கொடுத்துருக்கு. ஆனால் வந்து மும்மொழி கொள்கைக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பாஜக கையெழுத்து கேட்டிருக்காங்க. இவரும் பார்த்தீங்கன்னா தெரியாமல் போட்டார். அடுத்த நொடியாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சியிலேருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து நீக்கியிருக்காரு. இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட சொன்னோன்னே இவர் போடுறாரு அப்படின்ற பட்சத்தில் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கோவையில் இருக்க முக்கியமான முன்னாள் அமைச்சர் வேலுமணி வச்சு கூட பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில காரணங்கள் சொல்லி எடப்பாடி பழனிசாமி தளவாய் சுந்தரத்தும் கூட பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பேனில் கலந்துக்கிட்டாருன்னு சொல்கிறக்காண்டி நீக்கினார், இடைக்காலமாக நீக்கினாரு, அப்புறம் திருப்பி சேர்த்துக்கிட்டார். ஆனால் வேலுமணி இல திருமணம் பார்த்தீங்கன்னா பாஜகவினர் தான் நிறைய பேர் இருந்தாங்க, அதிமுகவினர் நிறைய பேர் பார்க்கவே முடியல. அந்தளவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அவரே வரல. அப்படின்னு இருக்க போது வேலுமணி மேல் நடவடிக்கை பாயுமா கேட்டிங்கன்னா வேலுமணியின் அவ்வளோ சீக்கிரமாக நடவடிக்கை பாயறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா செங்கோட்டைன்னு சொல்லிட்டு கொங்கு மண்டலத்தில் இருக்க முன்னாள் மாஜிக்கெல்லாம் ஒரே அணியில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தான் சொல்றாங்க. மார்ச் மாதம் அப்புறம் இந்த சிக்கல் பெருசு தான் ஆகும், அதிகப்படியான ஆக தான் வாய்ப்பு இருக்குது. பின்னணியில் பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் எல்லாருமே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.